ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஒன்பதாம் பத்தின் மூன்றாம் திருமொழி திருப்புல்லாணி என்னும் திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமொழி, அதனுடைய ஐந்தாவது பாசுரத்தை நாம் இன்று இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். தோழி தலைவனிடம் மன்னிக்க வேண்டும், தோழி தலைவியிடம் பேரன்பு உடையவளாதலால் திருப்புல்லாணிக்கு புறப்பட்ட தலைவியை தடுக்காமல் இருக்க நெஞ்சு நினைத்து உருகியும் இடம்பெயராமலும் மறந்து இருக்காமலும் தலைவியை நோக்கி, நீ முன்பு அடைந்த கலவி இன்பத்தை தோழியும் நீயுமாக பேசிக்கொண்டே பொறுத்திருக்க முடியாதோ? நாமே புறப்பட்டு அவனிடம் செல்வது நமது காரியத்தை நிறைவேற செய்யுமோ என்று கேட்க, அப்படி நினைத்திருக்கவும் முடியவில்லையே என்று இந்த பாடலில் நெஞ்சிடம் வருந்தி கூறுகிறாள் தலைவி. முன்பு நினைக்க ஒண்ணாது, அவனை நினைக்க முடியவில்லை என்றாள். இப்பொழுது மறக்க ஒண்ணாது, அவனை மறக்க முடியவில்லையே என்று கூறுகிறாள் இந்த பாசுரத்திலே. உணரில் உள்ளம் சுடுமால் வினையேன் தொழுதும் எழு துணரி நாளல் நறும்போது நம் சூழ் குழல் பெய்து பின் தணரில் ஆவி தளரும் என அன்பு தந்தான் இடம் புணரி ஓதம் பணிலம் மணி உந்து புல்லாணியே. உணரில் உள்ளம் சுடுமால் வினையேன் தொழுதும் எழு துணரி நாளல் நறும்போது நம் சூழ் குழல் பெய்து பின் தணரில் ஆவி தளரும் என அன்பு தந்தான் இடம் புணரி ஓதம் பணில மணி உந்து புல்லாணியே. உணரில் என்றால் நினைத்தால், நினைத்தால் உள்ளம் சுடுகிறது. வினையேன் பாவியேன் நான் தொழுதும் எழு மனமே தொழுதெழு. துணரி என்றால் பூங்கொத்து. துணரில் நாளல் தர் நரும் போது நம் சூழ் குழல் பெய்து பின் தணரில் ஆவி தளரும் என அன்பு தந்தான் இடம். நாளல் ஞாழல் என்பதெல்லாம் ஒரே பொருள் தரக்கூடிய வார்த்தைகள் தான். கோங்கு மரம் அல்லது குங்கும மரம், அந்த கோங்கு மரம் பூத்து குலுங்குகிறது. அந்த துணரி அந்த நாளல் மரத்தின் பூங்கொத்தை தலையிலே சூட்டி ம நறுமணம் கமழும் போது கமழும்படியாக செய்து பின் தணரில் ஆவி தளரும்.
என்ன அன்பு தந்தான் இடம் புணரி ஓதம் பணிலம் மணி உந்து புல்லாணியே. கடல், புணரி என்றால் கடல். சென்ற இதிலே ரத்தினங்கள் இவற்றையெல்லாம் கொண்டு வந்து அந்த அலைகள் தள்ளுகின்றன கரையிலே என்று பார்த்தோம். இப்பொழுது அந்த கடல் இந்த பாசுரத்திலே மணி உந்து சங்கு, பணிலம் மணி ரெண்டுமே சங்கு மணிகள் அனை இவற்றையெல்லாம் கொண்டு வந்து தள்ளுகிறது. சங்கில் உள்ள முத்துக்களை கரையில் தள்ளுகிறது. அப்படிப்பட்ட திருப்புல்லானியே நெஞ்சமே தொழுதும் எழு என்று சொல்கிறாள் இந்த பாசுரத்திலே. இந்த பாசுரத்தினுடைய மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்க்கலாம். உணரில் உள்ளம் சுடுமால் வினையேன் தொழுதும் எழு துணரி நாளல் நரும் போது நம் சூழ் குழல் பெய்து பின் தணரில் ஆவி தளரும் என அன்பு தந்தான் இடம் புணரி ஓதம் பணிலம் மணிவுந்து புல்லாணியே. பாவியான நான் நினைத்த மாத்திரத்தில் நெஞ்சு வேகும். அந்தோ பூங்கொத்துக்களை உடைய கோங்கு மரத்தின் மணம் மிக்க மலர்களை நமது கூந்தலிலே சூட்டி இனி விட்டு பிரிந்தால் உயிர் தளரும் என்னும்படியான அன்பை கொண்டிருந்து பிரிந்த பெருமானுடைய உறைவிடமாயும் கடல் அலைகள் சங்குகளையும் ரத்தினங்களையும் ஒதுக்கித் தள்ளும் இடமாயும் உள்ள திருப்புல்லாணியை தொழுவோம், தோழி எழுவாயாக என்பதுதான் இந்த பாசுரத்துடைய நேரடியான பொருளாகும். முன் மூன்றாம் பாட்டிலே மறக்க முடியவில்லை என்றாள். இந்த பாட்டில் நினைக்க முடியவில்லை என்கிறாள். நடந்ததை நினைத்த மாத்திரத்திலே நெஞ்சு சுடுகிறது என்கிறாள். அப்படிப்பட்ட செயல் என்ன நடந்தது? என்ன? துணரி நாளல் நரும் போது நம் சூழ் குழல் பெய்து பின் தணரில் ஆவி தளரும் என அன்பு தந்தான் என்கிறாள். கூடிய காலத்திலே நாளலின் மலர்களை பறித்து என் குழலிலே சூட்டினான், அளவு கடந்த அன்பை காட்டினான், பிரியேன் என்று சொன்ன வாய் மூடும் முன்பே பிரிந்து போனான். இவற்றை நினைத்தால் நெஞ்சு சுடுகிறது. அப்படிப்பட்டவன் வாழும் ஊரில் போய் முறையிடுவோம் என்கிறாள் தலைவி. துணரி நாளல், துணர் கூட்டல் இன் கூட்டல் நாளல் என்று பிரித்து பொருள் கொள்ள வேண்டும். துணரி துணர் இன் நாளல். துணர் என்றால் பூங்கொத்து, நாளல் என்றாலும் ஞாழல் என்றாலும் முக்கும் அது அந்த கோங்கு மரம். அதே போல கோங்கு மரமும் குங்கும மரமும் ஒன்றே. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். உணரில் உள்ளம் சுடுமால், சென்ற பாடலில் மறக்க ஒண்ணாது என்றாள், இந்த பாடலில் நினைக்க ஒண்ணாது என்கிறாள். மறத்தல், நினைத்தல் இந்த இரண்டு செயல்களே உண்டு. அவை இரண்டும் இந்த தலைவிக்கு அரியவாயின, முடியாததாகிவிட்டது. உயிர் வாழ்வதற்காகவாது அவனை நினைப்போம் என்றால் அந்த நினைப்பு உடலை வேகச் செய்கிறது, சுடுகிறது, துன்பப்படுத்துகிறது. உணரின் என்பது வருந்தி நினைக்கின் என்பதல்ல, நினைத்த மாத்திரத்திலேயே, உணரில் அந்த உணர்ச்சி லேசா நினைத்த மாத்திரத்திலேயே நெஞ்சு சுடுகிறது என்றபடி உணரில் உள்ளம் சுடுமால். வினையேன் உயிர் வாழ்வதற்கும் வழியானவையே இடையூறாகும்படியான பாவத்தை செய்தேன். வினையேன் சுடும் என்கிறது ஏன்? பத்து மாதம் பிராட்டி பழைய இன்பங்களை இணைந்து ஆறியிருக்கவில்லையா, நினைந்து ஆறியிருக்கவில்லையோ என்றால் சமா துவாதச தத்ராகம், பனிரெண்டு ஆண்டுகள் நான் இருந்தேன் என்கின்றபடி பேருடையவர்கள் அந்த பன்னீராண்டு இன்ப வரலாற்றை எண்ணியே ஆற்றியிருந்தனர். நான் அவ்வாறாய பேறு பெற்றிலேன் என்கிறாள் நாயகி. தொழுதும் எழு. நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நமக்கு இது தேவையானதே. வேறு வழியில்லாத போது இதனையே பற்ற வேண்டியதாயிருக்கும் அல்லவா? தொழுதும் எழு. துணரி நாளல் நரும் போது நம் சூழ் குழல் பெய்து, பூங்கொத்துக்களை உடைய நாளலின் ஞாழலின் செவ்வி பூக்களை பறித்து முடிந்து கொண்டிருந்த குழல் குழலிலே சுற்றி அத்ரோ பவிஷ்ய சாதேன காஃபி அத்ரோ பவிஷ்ய சாதேன காபி புஷ்பைஹி அலங்கிருதா. விஷ்ணு புராணத்திலே வரக்கூடிய ஸ்லோக வார்த்தைகள் இவை. இங்கே அமர்ந்து அவள் அவனாலே பூக்களாலே அணி செய்யப்பட்டாள் என்று கூறுவார்கள் அல்லவோ. அத்ரோ பவிஷ்ய சாதேன காபி புஷ்யைஹி புஷ்பைஹி அலங்கிருதா. பின் தணரில் ஆவி தளரும் என அன்பு தந்தான் இடம். இப்படி அவன் அணி செய்வதற்கு அவன் கொண்ட விருப்பத்திற்கு நான் இணங்காத போது எனக்கு பற்றோ பற்றுக்கோடாகிய அவனும் அவனுக்கு பற்றுக்கோடாகிய நானும் அழியக்கூடும் என்று நினைக்கும்படி என்னிடம் எம்பெருமான் ஈடுபட்டான். தணரில் பிரிந்தால் காலம் தாழ்த்தினால் என்று பொருள். இவை போன்ற அன்பு செயல்களை செய்து என்னை அவன் கலவிக்கு உடன்படுவித்தான். நான் அவனிடம் அன்பு கொள்ள வேண்டிய செய்ய வே அன்பு கொள்ளச் செய்ய வேண்டிய எல்லா செயல்களையும் அவன் செய்தான். அவனது இடமாவது, அவன் எங்கே இருக்கிறான் இப்பொழுது? புணரி ஓதம் பணிலம் அணிவுந்து புல்லாணியே. கடலின் அலைகள் சங்குகள் ஈன்ற முத்தினை முத்தினை கொண்டு வந்து தள்ளுகின்றன. அவை உற்பத்தியாகும் போதே அவை சிறந்த முத்துக்கள் என்று முடிவு செய்து விடலாம். அவற்றை பிறகு எடுத்து போய் முத்தின் நன்மை தீமைகளை அறிவாரிடம் கொடுத்து அவற்றை ஆராய வேண்டுவதில்லை. அந்த அளவுக்கு சிறந்த முத்துக்கள் அலைமோதுதலால் தாக்கப்பட்டு சங்குகள் வழிகளிலேயே முத்துக்களை ஈனுமாயின. சங்கிலிருந்து முத்துக்களை வெளிப்படுத்தி தள்ளும் எனவும் சங்குகளையும் மணிகளையும் தள்ளிக்கொண்டு வரும் எனவும் பணிலம் மணி உந்து என்ற தொடருக்கு இரண்டு வகையாக பொருள் செய்யலாம். அப்படிப்பட்ட சிறப்புடைய திருப்புல்லாணி என்னும் திருத்தலமே எம்பெருமான் நிலையாக எழுந்தருளியிருக்கும் இடமாகும். பின் தணரில் மன்னிக்க வேண்டும், புணரி ஓதம் பணிலம் மணிவுந்து புல்லாணியே. அங்கே அவன் எழுந்தருளி இருக்கிறான், அங்கே சென்று அவனை தொழுவோம் எழு என்று சொல்லுகிற நெஞ்சை பார்த்து சொல்லுகிறாள் இந்த பாசுரத்திலே. அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். உணரில் உள்ளம் சுடுமால் வினையேன் தொழுதும் எழு துணரி நாளல் நரும் பொழுது நரும் போது நம் சூழ் குழல் பெய்து பின் தணரில் ஆவி தளரும் என அன்பு தந்தான் இடம் புணரிவோதம் பணிலம் மணி உந்து புல்லாணியே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருப்புல்லாணி எம்பெருமான் ஆதி ஜெகநாத பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.